ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எல்லாருக்கும் பிடிச்ச மைசூர் பாக்கு எப்படி சுவையாக செய்கிறதுக்கான டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவது டிப்ஸ் என்னென்னா, நல்ல தரமான கடலை மாவை பயன்படுத்துங்க. மாவு வறுபடும் போது அதன் பச்சை வாசனை போய் நல்ல மணம் வரும் வரை மிதமான தீயில வறுப்பதும் அவசியங்க. மைசூர் பாக் செய்வதற்கு கடலை மாவு, சர்க்கரை, நெய் ஆகியவற்றை சரியான அளவில் எடுப்பதும் ரொம்ப அவசியங்க. பொதுவாக ஒரு பங்கு கடலை மாவுக்கு 1 அல்லது 1.5 பங்கு சர்க்கரையும் 2 பங்கு நெய்யும் சேர்ப்பது ரொம்ப முக்கியங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னா, வறுத்த கடலை மாவை கட்டி இல்லாமல் நன்றாக சலிக்க வேண்டும். பின்னர் உருக்கிய நெய்யை சேர்த்து கட்டி இல்லாமல் பேஸ்ட் போல கலக்குவதும் ரொம்ப அவசியங்க. மைசூர் பாக்கு சர்க்கரை பாகு பதமும் ரொம்ப முக்கியங்க. இது ஒரு கம்பி பதமாக இருக்க வேண்டுங்க. பாகு பதம் அதிகமாகிவிட்டால் மைசூர் பாக்கும் ரொம்ப கடினமாக மாறிவிடுங்க. கலக்கிய கடலை மாவை பாகுல ஊற்றும் போதும் நெய் அல்லது எண்ணெயை லேசாக சூடாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணுங்க. இது மைசூர் பாகுக்கு சரியான பதத்தையும் கொடுக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, மைசூர் பாக் செய்யும் போது அடுப்பை மிதமான தீயில வச்சு செய்வது ரொம்ப அவசியங்க. மாவு கலவையை சர்க்கரை பாகுல சேர்த்து தொடர்ந்து கிளற வேணுங்க. இல்லை என்றால் அங்கங்கே கட்டி விழுந்து விடுங்க. மாவு நுரைத்து பேனில் ஒட்டாம வரும் வரை கிளறி கொண்டு இருப்பது அவசியங்க. மைசூர் பாக்கு பதம் கண்டறியறது ரொம்ப முக்கியங்க. மாவு கலவை நன்கு வெந்து சரியான பதத்துக்கு வந்ததும் நுரை அடங்கி நெய் தனியாக பிரிந்து வருங்க. இதுதான் சரியான பதங்க. கடைசி டிப்ஸ் என்னன்னா, சரியான பதம் வந்த பிறகு கலவையை நெய் தடவிய தட்டில் உடனடியாக ஊற்றி சமன் செய்து கத்தியால் சிறு துண்டுகளாக வெட்டுவதும் இது சூடாக இருக்கும்போதே செய்வதும் ரொம்ப அவசியங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.